வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல. அடடா, குக்கு வித் கோமாளி எதுக்கு பார்க்குறோமோ இல்லையோ, ரட்சன் காஸ்டியூம் பார்க்கறதுக்காக பார்க்கணும்ப்பா. என்ன கலரு, கண்ணெலாம் கூசுது. என்ன கோட்டு ஃபுல்லாக ஒரே எழுத்தா இருக்குது. ஓ ஏய், ஜூமின் ஜூமின் ஜூமின். எல்லார் பேரும் எழுதிருக்குது. மணிமேகலை பேரும் எழுதிருக்குது. வாவ். அதாவது நீங்க மணிமேகலையை ரொம்ப மிஸ் பண்றீங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படிதானே சார்? ஜோயா சார். அடடடடா, அப்படியா? ஜோயா பிக் பாஸ் போதா? அடடா, ஒரே புதிரா முடிச்சிட்டாங்களே. போதா இல்லையா? போனா நல்லா தான் இருக்கும். கண்டஸ்டன்ஸ்லாம் வந்துட்டாங்க. ஏன் ஸ்ரீகாந்த் தேவாவும் திவ்யா துரைசாமியும் வரல? எங்களை எலிமினேட் பண்ணி அசிங்கப்படுத்திட்டீங்க, இனிமேல் இந்த ஷோக்கு நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்களோ? சேச்சே, இருக்காது, வேற ஏதாவது கமிட்மெண்ட்டாக இருக்கும். டேய், இந்த எப்படா வந்தாரு? இவர் ரஜினிகாந்த் மாதிரி. நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய டைம்ல கரெக்டாக வந்துடுவேன். எப்போ வராருன்னு தெரியல, எப்போ போறாருன்னு தெரியல. சடனாக ஃப்ரேம்ல இருக்காரு, சடனாக ஃப்ரேம்ல இல்லை. ஓ, இன்னைக்கு கோமாளிஸ்லாம் சூப்பர் ஹீரோஸா? Super Hollywood. ஆவ், mask, Avatar, Batman, Superman. ஏய், இந்த லிஸ்ட்ல நாகினி எப்படிடா உள்ள வந்துச்சு? இந்த கேம்லாம் எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க? ஒருவேளை ஜென்டில்மேன்ல இந்த டிக்கிலோனா இந்த கான்செப்ட்லாம் எழுதுனாங்கல்ல, அவன் யாராவது இந்த டீம்ல இருப்பானோ? ரம்பா சார் சாப்பிடுது சார். இப்போ இந்த பொண்ணு குரேஷி தான் கோமாளி ஆகணும்னு கேட்கும். குக்கு இது கோமாளின்னு வச்சதுக்கு பதிலாக குக்கு இது குரேஷின்னு வச்சிருக்கலாம்டா அந்த சீசன். ஓ, சக்காலத்தி சண்டை வேறையா? அது எப்படா எல்லா வாரமும் விடிவி கணேசனுக்கு ராமரே வராப்புல? கண்டிப்பா இது ஏதோ செட்டிங் தான். இது வேற இந்த குரேசி பையன் பின்னாடி சுத்தின்னு இருக்குது. குரேசிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? பேபிமா நோமா டைட்டில் வின்னர். ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான். அட்வான்டேஜ் வின்னர் யாரு? ஓ, வசந்த் வசி. அப்படி ஒருத்தர் இருந்தார்ல, மறந்தே போச்சு.